Subscribe to my channel.
மக்களுக்கு சப்போர்ட்டாக போகலை, இவங்க சாதி பார்த்து போகிறாங்க. அது சாதியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அங்கே அதிகமாக வாழ்றது தேவேந்திர வேளாளர் மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சாதி பார்க்கறது கிடையாது. இது தாமிரபரணி ஆற்றில் அன்றைக்கி இறந்தவங்க பூராமே தேவேந்திர வேளாளர் கிடையாது. அதில் வந்து 7 பேர் தான் தேவேந்திர வேளாளர், மற்ற பூரா மாற்று சமுதாயத்தில் முஸ்லீம்லேயே 3 பேர் இறந்துருக்காங்க, மற்ற சமுதாயத்துக்காரங்க இறந்துருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து தமிழராக தான் பார்க்கணும். ஏன்னா இங்கே சாதியை 98 கலைஞர் ஆட்சியில் தப்பு நடந்தது, இன்னும் அந்த தப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இது வந்து இருக்கிறாங்க.
இன்னும் நடத்தக்கூடாது. இன்னும் அவர் செஞ்ச பாவத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும்னா இவர் மகன் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து இதை வந்து மக்கள் என்ன கோரிக்கை சொல்கிறாங்களோ மக்களை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் தான் எங்களுடைய புதிய தமிழக தலைவர்.
எங்களுடைய கோரிக்கை.
ஒரு போராளர், அவருடைய போராட்டத்தில் நியாயம் இருந்தது, உண்மை இருந்தது, போராடினார், மக்களுக்காக போராடினார். அதுக்காக சிறை சென்றாங்க, அதுக்காக கொலை வழக்கு நெல்லை சந்திப்பிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வேலை சந்தித்து மனு கொடுக்கறதாக வந்த போராட்டம் தான்.
சந்தித்தாங்க,
மனு கொடுக்க வந்தது தான் அன்றைக்கு காவல்துறை திமுக அரசு வந்து திட்டமிட்டு அவருக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி கொல்லுங்கிற திட்டத்தை விட்டு அந்த துப்பாக்கி கண்டிப்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற தலைவர் ஜான் பாண்டி என்ன சொல்றாரோ அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் மக்களுடைய பிரச்சனைக்கு.
போராட்டம் நடந்தது.
இதில் வந்து அரசியல் பண்ண வரல, மக்களை வந்து மாஞ்சோலையிலிருந்து கட்டாயப்படுத்தி தொடர்ச்சி மலையில் இருக்கும் மாஞ்சோலை மக்களுக்காக நீண்ட நாள் போராட்டங்கள் மீண்டும் தொடர்ந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து கொண்டே வருகிறோம்.
மேற்கு வெளியேற்ற
இன்றைக்கு அதுபோல் இன்றைக்கு ஒரு மனு கொடுத்துருக்கிறோம். போன மனுவில் வந்து மக்களை வந்து வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லி மனு கொடுத்துருந்தோம். இன்றைக்கு மனு வந்து மாஞ்சோலை மக்களை வந்து மாஞ்சோலை மணிமுத்தாறு பேரூராட்சிக்குள்ளே அதுக்குள்ளே மாஞ்சோலை சமுத்துவபுரம் என்று உருவாக்கி மக்களை அங்கே குடியேற்ற வேண்டும் சொல்லி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து, அதே போல் தாமிரபரணியில் இறந்த 17 தமிழர்களுக்கும் அங்கே நினைவு தூண் அமைத்து அதையும் வழிபடுவதற்காக மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் அதை செஞ்சு தர வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட கலெக்டர் வந்து சந்தித்து மனு கொடுத்திருக்கோம். அதற்கு அவர் கலெக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து அவர்களுக்கு பட்டாலாம் ரெடி பண்ணியிருக்கிறோம், அவங்கவுங்க எங்கே விருப்பம் போல் கேட்குறாங்களோ அங்கேயே கொடுக்கணும், நீங்கள் சொல்கிற போல் அங்கேயே மாஞ்சோலை சமுத்துவபுரம் கேட்டால் நாங்கள் கொடுப்போம், அங்கேயும் இருக்கனாலும் இருக்கணும்னு இன்றைக்கு கலெக்டர் என்ற சொல்லியிருக்கிறார். அது கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறோம். இதே போல் மாஞ்சோலையில் வந்து தொடர்ந்து அரசு வந்து மாஞ்சோலை கம்பெனிக்காரங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறதா இருந்தது. இப்போ கோர்ட்டு ஒரு உத்தரவு போட்டு அது வந்து எந்த தொந்தரவும் இல்லை. இதை போல் வந்து இன்றைக்கி வந்து திமுக கட்சிக்காரங்களாம் வந்து பார்க்க வராங்க, அண்ணா திமுக கட்சிக்காரங்க பார்க்க வராங்க, காங்கிரஸ்காரங்க பார்க்க வராங்க. ஆனால் வந்து இது வந்து ஒரு அமைச்சர் இதுவரை வந்து சந்திக்க வர மாட்டேங்காரு. அதை தமிழ்நாடு அரசு வந்து முதல்வர் வந்து ஒரு அமைச்சரை அனுப்பி அது மக்களுடைய குறைகளை கேட்கணும். இங்கே வந்து ஆட்களை விட்டு தான் விட்டுருக்காரு. மாஞ்சோலையை வந்து சமத்துவமாக தான் மக்கள் வாழ்கிறாங்க, அங்கே சாதியெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து இதை வந்து ஒரு சாதியாக பார்க்குறாங்க. இந்த சாதி போக்கை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும். அங்கே இருக்கிறவர்கள்லாம் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. அந்த தமிழர்களுக்கு என்ன தேவைப்படுறதோ இதை அதாவது அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். இதை போல தான் பானாசுக்கு மேலே வந்து 7 ஊர் இருக்குது. காரையாறு, சேர்வுலாறு, காணிக்குடியிருப்பு, பெரிய மயிலாறு, சின்ன மயிலாறு, இஞ்சி குளிலு சொல்லி இப்படி 7 ஊர்கள் இருக்குது. அங்கே மக்கள் வந்து 3 தலைமுறை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கே 6 தலைமுறையாக அங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரு. இப்போ 3 தலைமுறை வாழ்ந்தவர்களுக்கு இதே மாவட்ட நிர்வாகம் அங்கே இருக்கிறவர்களுக்கு 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்குது.
இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்துருக்குது. இப்போ வந்து 5 ஊர்களிலும் 10 10 வீடு கட்டுவதற்காக அதுக்கும் வீட்டு மனைக்கு வீடு கட்டுவதற்காக வேலையும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இந்த தமிழக அரசு செஞ்சு கொடுக்குற மாதிரி இது மாஞ்சோலை மக்களுக்கும் அது போல செஞ்சு கொடுக்கணும். இப்போ வந்து அங்கே இருக்கிறவங்க அணை கட்ட போனாங்க. 1940 அணை கட்ட போன காரையார் அணை கட்ட போகும்போது மக்கள் குடியேறினாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் ஆட்சியில் சேர்வலார் அணை கட்டும் போது மக்கள் குடியேறினாங்க. இந்த மக்கள் பூராமே அங்கே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் காடு தான். அது அது நகராட்சி, இது பேரூராட்சி, இவ்வளோதான். ஆனால் அம்பை தாலுகா ஆஃபீஸுக்குள்ள தான் அவ்வளோ மக்களும் இருக்கிறாங்க. ஆதார் அட்டை வச்சிருக்காங்க, உறுப்பினர் அட்டை எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இதை போல் மக்களுக்கு எங்கேயுமே தொந்தரவு பண்ணக்கூடாது. காடுகளை பாதுகாக்கணும்னா மக்கள் இருந்தால் தான் காடு காடாக இருக்கும், இல்லைன்னா அது சுடுகாடாக மாறிவிடும். வனத்துறை நம்பி காடு இருந்தால் காடு காடாக இருக்கிறாது. அதனால் மக்கள் அங்கே இருக்க வேண்டும். அங்கே அதுக்கு மேலே காரையார் கோதையார் அணை மிகப்பெரிய ஒரு அணை இருக்குது. அந்த அணையை பாதுகாக்கிறது மக்கள் தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதனால் மக்களை வந்து எக்காரணத்தை கொண்டு வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழக அரசையும் இந்த மாவட்ட நிர்வாகத்தையும் வலியுறுத்துகிறோம்.
இல்லை, இந்த மாஞ்சோலை விஷயத்துல அரசியல் கட்சியினர் வந்து அரசியல் பண்றதா சொல்றாங்களா, அது உண்மைதான்?
இப்போ திமுக கட்சி இன்னைக்கு போகுது. திமுக இதே 98 1998 அக்டோபர் 18ஆம் தேதி போராட்டம் ஆரம்பிக்குது. சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இன்னைக்கு இருக்கிற அண்ணாச்சி ஆவுடையப்பன் தான் இருந்தார். அன்னைக்கு திமுக ஆட்சியில் தான் இருந்தது, கண்டுகொள்ளவே இல்லை. அதுக்கப்புறமும் போராட்டம் நடக்கிற போது அவர் சபாநாயகராக இருந்தார். அந்த தொகுதியில் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற சபாநாயகராக இருந்தார். சட்டமன்ற உறுப்பினர் எதுவுமே பண்ணல. ஆனால் இப்போ புதுசாக போய் இது வந்து கம்பெனிக்கு ஆதரவாக போகிறாங்க. இன்னைக்கு திமுக போகுதோ அண்ணா திமுக போகுதோ மற்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சியெல்லாம் இன்னைக்கு போகிறது வந்தது. அது வந்து அந்த கம்பெனிக்கு சப்போர்ட்டாக அரசுக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க, மக்களுக்கு சப்போர்ட்டாக போகலை. இவங்க சாதி பார்த்து போகிறாங்க. அது சாதியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அங்கே அதிகமாக வாழ்றது தேவேந்திர வேளாளர் மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே சாதி பார்க்கறது கிடையாது. இது தாமிரபரணி ஆற்றில் அன்றைக்கி இறந்தவங்க பூராமே தேவேந்திர வேளாளர் கிடையாது. அதில் வந்து 7 பேர் தான் தேவேந்திர வேளாளர், மற்ற பூரா மாற்று சமுதாய முஸ்லீம்லேயே 3 பேர் இறந்துருக்காங்க, மற்ற சமுதாயத்துக்காரங்க இறந்துருக்காங்க. அதனால வந்து நாங்கள் வந்து தமிழராக தான் பார்க்கணும். ஏன்னா இங்கே சாதியை பார்க்குறாங்க. இது அண்ணா திமுக திமுக போகிறது வந்து தன் கடமைக்காக போகிறாங்க, கடமை செய்ய யாருமே போகல. ஏன்னா இவங்க நினைச்ச இப்போ இங்கே இதே முன்னாள் சபாநாயகர், இப்போ இருக்கிற சபாநாயகர் முன்னால் அந்த போராட்டத்தில் இருந்தவர் தான்.
மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்றாங்க.
அவருக்கு எல்லாமே அங்கே நடந்தது பூரா தெரியும். அதனால் வந்து நாம என்ன சொல்கிறோம்னா, இது வந்து 98 கலைஞர் ஆட்சியில் தப்பு நடந்தது, இன்னும் அந்த தப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் நடத்தக்கூடாது. இன்னும் அவர் செஞ்ச பாவத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும்னா இவர் மகன் மு க ஸ்டாலின் அவர் வந்து இதை வந்து மக்கள் என்ன கோரிக்கை சொல்கிறாங்களோ மக்களை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை. மாஞ்சோலை இப்போ வந்து அவங்க கொடுக்குறது வந்து ரெண்டு வருஷம் சம்பளத்தை தான் கொடுக்காங்க. அவங்க வந்து இழப்பீடு தொகை அதெல்லாம் கொடுக்க 2 வருடம் இருக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் காலி செஞ்சிருங்க, அதுக்குள்ள சம்பளத்தை தரம்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு சாராயத்தில் கள்ள சாராயத்தில் குடிச்சு செத்தவங்களுக்கு 10 லட்சம் அரசாங்கம் அறிவிக்குது. இத்தனை ஆண்டு காலமாக இருந்து காட்டை பாதுகாத்திருக்காங்க, மக்கள் மக்களோட இருந்திருக்காங்க.
இயற்கையை சேர்ந்து இருந்த மக்களுக்கு வந்து அரசாங்கம் இது வரை கொடுக்குன்னு சொல்லலை. இது வந்து கம்பெனிக்காரங்க 2 வருஷம் சம்பளத்தை நான் முன்னாடியே கொடுத்துருந்தேன், அதனால இங்கே காலி பண்ணிப்பாங்க. அரசாங்கம் இதுவரை என்ன கொடுக்குன்னு சொல்லலை. நாம சொல்லியிருக்கோம், அரசாங்கத்தை என்ன சொல்லியிருக்கோம், அரசே எடுத்து நடத்தணும்னு சொல்கிறோம். இல்லைன்னா இப்போ தனியார் கம்பெனிக்கு எப்போதும் அதை கொடுக்கக்கூடாது. தனியார் கம்பெனி கொடுத்தா அது சுடுகாடாக மாறிடும். அரசே எடுத்து நடத்த வேண்டும். இல்லைன்னா மக்கள் அங்கே இருக்கணும். மக்கள் யார் விருப்பம் இல்லாத கீழே இறங்கி வராலும் வரட்டும், அவங்களுக்கு வீடு கொடுங்க. இல்லாத கட்டாயப்படுத்தி மக்களை வெளியேற்றக்கூடாது. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. கட்டாயப்படுத்தி எந்த மக்களையும் வெளியேற்றக்கூடாது. ஏன்னா அது மக்கள் வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலேயே அங்கே தான் இருக்காங்க. இல்லை இங்கே இந்த மாவட்டத்தை சொல்ல போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் சொல்ல போது இந்த 5 நிலங்களும் கொண்ட இந்த மாவட்டத்தில் ஏன் காட்டுக்குள்ள தான் மனுஷன் உருவாகியிருக்கான். குறிஞ்சி எங்கே இருந்தது? காடு தான். முல்லை எங்கே? காடு தான். அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறது என்ன? காட்டுக்குள்ளே யானைகள் இருக்குது, புலிகள் இருக்குன்னா அதோட வாழ்ந்துட்டு போகிறான். அது அழியாத அது காட்டை பாதுகாக்கிறதா மனிதனுடைய வேலை. காட்டை அழிக்கக்கூடிய நோக்கங்கள் கிடையாது. இப்போ காடு காடாக தான் இருக்குது. இவர்கள்லாம் வெளியே வந்தால் அது சுடுகாடாக மாறிவிடும். அதனால் தமிழக அரசு வந்து மக்களுடைய குறைகளை கேட்டு ஒரு அமைச்சர் அனுப்ப மாட்டோம். ஏன் உதயநிதி ஸ்டாலின் வரக்கூடாதா? அவர் பையனை அனுப்பி வந்து என்ன மக்களுடைய குறைகளை கேட்கணும். ஏன் இங்கே இருக்கிற டெல்லியிலேருந்து ஒரு விஜயன் ஒரு ஆள் அனுப்புறாரு, அங்கே சங்கரகோவில் ராஜா அனுப்புறாரு, ஏன் அது ஒரு சாதி பார்த்து அனுப்புறாங்க? அதை தான் நீங்கள் சாதியை பார்க்காங்கன்னு நான் சொல்கிறோம்.
இதுல கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி தான் இது இந்த மாஞ்சோலைனாலே அவர் தான் அப்படின்னு ஒரு மாயை இருக்கு.
இல்லை, அவர் புதிய தமிழக தலைவர், ஒரு புதிய தமிழக தலைவர் ஒரு போராளர்.
அது உண்மைதானா? அதனால தான் மற்றவங்க வரமாட்டேங்காங்களா?
அவருடைய போராட்டத்தில் நியாயம் இருந்தது, உண்மை இருந்தது. போராடினார், மக்களுக்காக போராடினார். அதுக்காக சிறை சென்றாங்க, அதுக்காக கொலை வழக்கு சந்தித்தாங்க. பல்வேறு போராட்டங்களும் அது பயங்கரமாக நடந்தது. அது வரலாற்றில் எப்போதும் அது அழியாது, அந்த கரை எப்போதும் அழியாது. மிகப்பெரிய போராட்டம். அதனால 35 ரூபா 40 ரூபா சம்பளத்தை வந்து இன்னைக்கு 450 ரூபா சம்பளத்தை வர கூடினது. அது ஒரு போராட்டத்தால தான். அன்னைக்கு நடந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். அன்னைக்கு 652 பேர் திருச்சி சிறையில் கைது செய்து வச்சிருந்தாங்க. திருச்சியில் பெண்களும் ஆண்களும் கை குழந்தையோட 652 பேர் திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டது. அதுக்காகத்தான் அனைத்து கட்சியும் கூடி 1999ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி நெல்லை சந்திப்பிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வேலை சந்தித்து மனு கொடுக்கறதாக வந்த போராட்டம் தான். மனு கொடுக்க வந்தது தான் அன்றைக்கு காவல்துறை திமுக அரசு வந்து திட்டமிட்டு அவருக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி கொல்லுங்கிற திட்டத்தை விட்டு அந்த துப்பாக்கி சூடு நடந்தது. ஆனால் அன்னைக்கு அதில் வந்து காப்பாற்றப்பட்டார். 17 தமிழர்கள் அன்னைக்கு ஆற்றுல விழுந்து காவல்துறை அடித்து கொண்டது. அந்த காயமே, அந்த ரத்த காயம் இன்னும் வாடவில்லை. இந்த தாமிரபரணி இருக்கும் வரை, இந்த நாடு இருக்கும் வரை அந்த போராட்டம் அந்த இது வந்து கரை ஓயாது. ஆனால் அதுக்கு இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர் வந்து இன்னைக்கு அவர் அப்பா செஞ்ச தப்பை வந்து அவருக்கு பாவம், அந்த பாவத்தை தீர்க்கணும்னா அவர் பையன் தான் பண்ணணும். யாரும் மு க ஸ்டாலின் அவர் தான் பண்ணணும். அதை வந்து போராட்டம் இல்லை, மக்களுக்கு தொந்தரவு பண்ண இருந்தால், மக்களை வெளியே கிளப்ப இருந்தால் கண்டிப்பாக அது போராட்டம் வேற மாதிரி வடிவம் மாறும்.
அந்த போராட்டங்களை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா?
போராட்டம் கண்டிப்பாக தமிழக மக்கள் மன்ற தலைவர் ஜான் பாண்டி என்ன சொல்றாரோ அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் மக்களுடைய பிரச்சனைக்கு. இதில் வந்து அரசியல் பண்ண வரல. மக்களை வந்து மாஞ்சோலையிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது. மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ, ஒரு மனுஷன் சாதாரண ஒரு இடத்துல புறம்போக்கு இடத்துல வந்து வீடு கட்டியிருந்தாலே அவனுக்கு பட்டா கொடுக்குறான், அவனுக்கு வாழ்வாதாரத்தை எல்லாம் கொடுக்குறான். இன்னைக்கு 600க்கும் மேற்பட்ட மக்கள் குடும்பம் இருக்குது. அதை எப்படி நாங்கள் வெளியேற்ற முடியும்? அதுவும் ஒரு ஊர் தான். மாஞ்சோலைங்கிறது ஊரு தான், காக்காச்சிங்கிறது ஊரு தான், குருதவெட்டிங்கிறது ஊரு தான், நாலுமுக்குது ஊரு தான், ஊத்துங்கிறது ஊரு தான். அங்கே தான் ஆதார் அட்டை வச்சிருக்காங்க, அங்கே தான் ரேஷன் கார்டை வச்சிருக்காங்க, எல்லாமே வச்சிருக்காங்க. அவங்கள வந்து வெளியேற்றக்கூடாது. அதில் வந்து வெளியேற்றினால சட்டவிரோதமாகும். அதை வந்து சரியாக தமிழக அரசு உணர்ந்து கொண்டு சரியாக பண்ண வேண்டும் என்று தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கோரிக்கை இன்றைக்கு கொடுத்திருக்கோம். போன மனுவிலையும் சொல்லியிருக்கோம். இது ஆண்டுதோறும் சொல்லிட்டு வரோம். இப்போ அடுத்த மாதம் ஜூலை 23 தாமிரபரணி அந்த நினைவு நாள் 25 வருஷம் ஆச்சு. நூற்றாண்டை கடந்து போய்விட்டது. நூற்றாண்டு இந்த போராட்டம் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் தமிழக அரசு கண்டிப்பாக மக்களுக்கு நல்ல முடிவு எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சரி.